வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மார்கழி மாதத்தோட மிக முக்கிய வழிபாடு வைகுண்ட ஏகாதசி. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பல பதிவுகள் தொடர்ந்து கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். திருப்பாவை, திருவெம்பாவை, அப்புறம் அனுமன் ஜெயந்தி கொடுத்தோம். ஸோ இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலுக்கு நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டியது ஃபுல்லாக வைகுண்ட ஏகாதசி பற்றி தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த மாதத்தில் என்னென்னலாம் பதிவுகள் போட்டுட்ருக்கோன்னு சொல்ல சில கிளிம்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய ஆட் பண்ணால் ரொம்ப நேரம் ஆகிடும். இதுவே வந்து ஒரு பதினாறு நிமிஷம் வருது. அதனால் அந்த ஹெட்லைன்ஸ் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு உண்டான அனைத்து பதிவுகளும் நீங்கள் பார்க்க முடியும். சரி, இப்போ வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்படி சரியாக கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்காகவும் புதுசாக இது வரைக்கும் நம்ம அந்த விரதம் இல்லாதவங்களுக்காகவும் இதை நாம் சொல்கிறோம். முதல்ல வைகுண்ட ஏகாதசி இதோட வரலாறு என்ன, முதல்ல இது எத்தனை நாள் கடைபிடிக்கணும், எதனால் இது வந்தது, இதை நம்ம விரதம் அனுஷ்டித்தா நமக்கு என்னென்னலாம் கிடைக்கும், இதுதான் நம்ம பதிவில் பார்க்க போகிறது. விரதங்களிலேயே மிகவும் கடுமையான அதே மாதிரி மிகவும் உயரிய விரதம் விரதம் சொன்னோம்னா அது வைகுண்ட ஏகாதசி. பெருமாளுக்கு பெருமாளுக்கு உகந்ததுலேயே உயரிய விரதம். அதே மாதிரி ரொம்ப கடுமையாகவும் இருக்க வேண்டிய, ஏன்னா அது மூன்று நாள் இருக்க வேண்டிய விரதம் ஏகாதசி. அதுலேயும் மாதத்தில் ரெண்டு ஏகாதசி வரும். ஒன்று வளர்பிறை ஏகாதசி வரும், இன்னொன்று தேய்பிறை ஏகாதசி வரும். ஸோ அதுலேயும் குறிப்பாக இந்த மாதம் டிசம்பரில் மூணு ஏகாதசி வந்திருக்கு. இந்த மாதிரி அமைறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா டிசம்பர் ஒன்றுலேயும் ஏகாதசி தான், டிசம்பர் பதினஞ்சுலேயும் ஏகாதசி. இப்போ நாம் சொல்கிறது வந்து முப்பதாம் தேதி கொண்டாடக்கூடிய வைகுண்ட ஏகாதசி தான் இந்த வருடத்திலோட மிக முக்கியமான விரதம். அதுவும் ஏன் இந்த தடவைனா ஆக்சுவலாக இது சம்டைம் ஜனவரியில தான் வரும். இந்த தடவை முன்னாடி வந்தனால தான் இந்த மாதத்தில் மூணு ஏகாதசி வருது. அதை விட இன்னொரு சிறப்பம்சம், இந்த வருடம் ஆரம்பத்திலையுமே நமக்கு வந்து வைக ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி தான் ஆரம்பித்தோம் ஜனவரியிலேயே. ஜனவரி I think அஞ்சுன்னு நினைக்கிறேன் வந்தது. ஜனவரி அஞ்சோ ஜனவரி ரெண்டோ நாலோ வந்தது. இந்த வருஷம் ஆரம்பமே நம்ம வைகுண்ட ஏகாதசி தான் ஆரம்பித்தோம். அதே மாதிரி இந்த வருஷத்து முடிவுலையும் நம்ம வைகுண்ட ஏகாதசியை முடிக்கிறோம். இதெல்லாமே ஒரு நல்ல தொடக்கத்துக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு அறிகுறிகள் தான். எம்பெருமான் நாராயணர் உள்ளன்போடும் பக்தியோடும் சிரத்தையோடும் இந்த விரதத்தை வந்து அனுஷ்டித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக எம்பெருமான் நாராயணர் நம்ம நினைச்சதை கொடுப்பார். ஏன்னா வ ஏகாதசி விரதம் மற்ற ம மற்ற விரதங்கள் மாதிரி ஒரு நாளில் முடியறதில்ல. ஒரு சில விரதங்கள் தான் மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய விரதம். அதுலேயும் இந்த ஏகாதசி சாதாரண ஏகாதசி கிடையாது, வைகுண்ட ஏகாதசி. நமக்கு மோட்சத்தை கொடுக்க வேண்டிய ஏகாதசி, நமக்கு சொர்க்கலோகத்திற்கு நமக்கு ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஏகாதசி. இதில் எப்படி விரதம் இருக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மூன்று நாட்கள் நம்ம சொன்னோம் இல்லையா?
மாதம் மாதம் வர ஏகாதசி கடுமையாக இருந்தவங்க இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி அது இல்லாதவங்க இந்த வருடத்தில் வரக்கூடிய அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றாவது முறைப்படி இருந்தோம்னா வருடம் முழுக்க இருந்த ஏகாதசி கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த வைகுண்ட ஏகாதசி எப்படி வந்தது, அதோட அந்த ஆஹ் நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாடல்கள்லாம் பாடுறாங்கல்ல, அது எப்படி வந்ததுன்றது நம்ம கொஞ்சம் முன்னோக்கி போனோம். ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசுலேயே நம்ம ஒரு பதிவு கொடுத்துருந்தோம், திருமங்கை ஆழ்வார் பற்றின பகுதி பதிவும் அதோட பாசுரத்தையும் கொடுத்துருந்தோம். இவர் என்ன பண்ணாரு, நேராக பெருமாள்கிட்ட போனார். பெருமாளே, இவர் என்ன வேண்டார் பாருங்க, இவரோட பக்தியை பற்றி அந்த பதிவில் பாருங்க. அந்த பதிவு நான் இணைக்கிறேன், ஏன்னா இதில் சொன்னால் ரொம்ப நேரம் ஆகிடும். அந்த பதிவை நான் இதோட இணைக்கிறேன். அப்போ திருமங்கை ஆழ்வாரோட வரலாறு உங்களுக்கு தெரியும், அவர் என்ன பாசுரம் பண்ணார் தெரியும். இவர் என்ன பண்ணுறாரு, நேராக பெருமாள்கிட்ட போகிறார். இவர் வந்து தொன்ற அதாவது ஆழ்வார்களே மனைவியுடன் இருக்கக்கூடிய ஒரே ஆழ்வார் இவர் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இவர் பண்ண தொண்டு, இவர் பாடின, இவர் இவரே நிறைய பாசுரங்கள் பாடியிருக்கிறாரு. ஆனா இவர் பண்ணதுல அந்த அருள் பெற்று நாராயண பெருமாள் என்ன கேட்கிறாரு, எப்பா உனக்கு என்னதான் வேணும், என்கிட்ட வந்து நீ என்னதான் எதிர்பார்க்கிற, அந்த அளவுக்கு நாராயணரே இவர்கிட்ட கேட்டு இவர் என்ன கேட்கிறார் பாருங்க. ஆழ்வார் இவரு பாடின பாசுரத்தை பத்தி கேட்கல, பெருமாளே நம்மாழ்வார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாசுரங்களை பாடியருள்ளார், அதை பாடுற நாங்க பாட அதை நீ கேட்கணும். இதுதான் அவர் விண்ணப்பம் வைக்கிறார். அவரோட இது எவ்வளோ ஒரு பெரிய பக்தி பாருங்க, எவ்வளோ ஒரு மனது பாருங்க. உடனே நாராயணர் சரிப்பா, ராப்பத்து வைகுண்ட ஏகாதசியில முடிச்சதுலேருந்து ராப்பத்து முன்னாடி இரண்டாயிரம் பாசுரங்களை பாடுங்கன்றார். பின்னாடி நாதமுனிகள் வரார். ஏன்னா மொத்தம் பாசுரங்கள் நாலாயிரத்துக்கு மேலே இருக்கு. நாதமுனிகள் வந்து அதே மாதிரி விண்ணப்பம் பண்றார். அவரும் கேட்கிறாரு, என்னப்பா என்ன வேணும் உங்களுக்குன்னு கேட்டப்ப, பெருமாளே ஆழ்வார்கள் மொத்தம் பாடினது நாலாயிரம் பாசுரத்துக்கு மேலே இருக்கு, இதுல நீ ரெண்டாயிரம் தானே கேட்கிற, மீதி ரெண்டாயிரத்து நீ எப்ப கேட்ப, நீ கேட்கணும்னு தானே நாங்கள் விருப்பப்படுறோம்னு கேட்கிறாரு. சரிப்பா, ஏற்கனவே ராப்பத்து இருக்கு, நீ பகல் பத்து பாடு. எப்படி ஆரம்பிக்கிறது? வைகுண்ட ஏகாதசி நடுமத்தியில வச்சு முன்னாடி பத்து நாள் பின்னாடி பத்து நாள் ஆக இருபது நாளும் இதை வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை மொத்த பாசுரங்களும் பாடுவாங்க. இதை பாடுறது யாரு? அதுதான் அரையர் சேவை. அரையர் சேவைனா ஓதுதல், விண்ணப்பித்தல். நாம நினைக்கிற அரையர்து கிடையாது, இது அரையர். அரையர் சேவைன்னு வாங்க. அவங்களோட தோற்றமே இப்படித்தான் இருக்கும். ரொம்ப பார்க்கவே அப்படியே அற்புதமான தோற்றம் அரையர்கள் சேவையோட தோற்றம். இவர்கள் தான் இந்த பரம்பரையில வந்தவங்க தான் அதை பாடுறாங்க. இன்னமும் பெருமாள் கோவில்ல நீங்க போனீங்கன்னா எப்பவுமே வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாடிட்டே தான் இருப்பாங்க. எப்பெல்லாம் பெருமாளோட விரத நாட்கள் வருதோ, அவரோட முக்கியமான நாட்கள் வருதோ, அப்பெல்லாம் அங்கே இருக்கிறவங்க அந்த நாலாயிரம் திவ்ய அது நமக்கு தெரியாது. வல்லாண்டு வல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அது எல்லாமே பாசுரங்கள், அது எல்லாமே ஒன்று திரட்டின இது வந்து திருமங்கையாழ்வார் எப்படி இது பாடினாரோ மொத்த பாசுரத்தையும் ஒன்று திரட்டி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யாருன்னா அது நாதமுனிகள் தான். இந்த பெருமை அவரைத்தான் போய் சேரும். ஸோ இதுக்கு ஆரம்ப புள்ளி யாரு? திருமங்கை ஆழ்வார். முற்றுப்புள்ளி நாதமுனிகள். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை பெருமாள் இன்னைக்கு சேவை சாதிப்பாரானு தெரியாது. நமக்கும் அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்பும் இதுவும் நமக்கு வரப்பிரசாதமும் கிடைச்சிருக்காது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நம்ம நினச்சி பார்க்கணும். இவங்களால தான் இன்னைக்கு அரையர் சேவைன்னு சொல்லக்கூடிய அந்த நாலாவது பிரபந்தம். நானும் எங்கள் பூந்தமல்லி பெருமாள் கோயிலுக்கு நான் அடிக்கடி போவேன். அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து காலையிலையும் மாலையிலையும் அந்த திவ்ய பிரபந்தம் பாடிட்டே இருப்பாங்க. அது கேட்கணுமே. நாலு பேர் ஒரு நாலு லைன் பாடுவாங்க, அடுத்த நாலு பேர் இன்னொரு லைன் பாடுவாங்க, திருப்பி இன்னொரு நாள் அடுத்த நாள் அது இவங்க விட்டதுலேருந்து அவங்க ஆரம்பிக்க, அவங்க முடிச்சதுலேருந்து இவங்க ஆரம்பிக்க, அது கேட்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அது எனக்கு என்ன சொல்கிறது, கோயில்கள் நான் நிறைய போவேன், எல்லா சாமியும் நான் கும்பிடுவேன். அதுலேயும் இந்த எங்கள் பெருமாள் கோயிலுக்கு போனாலே அது என்னவோ தெரியாது, அப்படி ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த நம்ம சேனல் நம்ம சேனலில் அந்த கோயில்லையும் நான் பற்றி போட்டிருக்கேன், அதுவும் நான் இணைக்கிறேன் பாருங்கள். சரி, இப்போ நாம் வைகுண்ட ஏகாதசிக்கு வரோம். ஸோ ராப்பத்து பார்த்துட்டோம், பகல் பத்து பார்த்துட்டோம், அரையர் சேவைனா என்னன்னு பார்த்துட்டோம். ஸோ வைகுண்ட ஏகாதசியோட என்ன விரதம் இருந்தால் என்ன கிடைக்கும்னு பார்த்துட்டோம், எப்படி விரதம் இருக்கணுன்ற பின்னாடியே பார்ப்போம். கோவில் திருத்தலம்னாலே வைணவத்துக்கு ஸ்ரீரங்கம். எப்படி சைவத்துக்கு சிவபெருமானுக்கு வந்து சிதம்பரமோ அதே மாதிரி கோவில் அப்படி சொன்னால் வைணவத்துக்கு ஸ்ரீரங்கம். ஏன்னா ஸ்ரீரங்கம் தான் முதல் முதல்ல வந்த திவ்ய தேசம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள் சாதாரண பெருமாள் இல்லை, பிரம்மன் பூஜித்த அந்த விமானத்தோடு வந்து இன்னமும் நமக்கு அருள் பாலித்துக்கிட்டு இருக்கிறவர் தான் பூலோக வைகுண்டம் சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்துல தான் அவர் நமக்கு அருள் பாலிக்கிறார். ஓகேங்களா? அதனால தான் இன்னமும் ஸ்ரீரங்கத்தை பூலோக வைகுண்டம். ஏன்னா பிரம்மா வழிபட்ட அந்த விமானம் சுயம்பு விமானத்தோடையே வந்து பள்ளி கொண்டிருக்கிறார் எம்பெருமான் நாராயணர். அப்ப அங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமையா இருக்கும், இல்லை நம்ம நினைச்சது நடக்காமையா இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்ட விஸ்வரூபம் வந்து நம்ம ஒரு நாளா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போங்க. எனக்கு கொஞ்சம் புத்தி தெரியாத வயசுல போனேன், இனிமே அந்த பெருமாள் எப்போ கூப்பிட்றாரோ அப்பதான் போகணும். அதுல இருக்கிற எல்லா பெருமாள் கோயிலும் சொர்க்கவாசல் பரமபாதவாசல் திறந்தாலும் என்னதான் இருந்தாலும் அது எதை அடிப்படையாக வச்சு பண்றாங்கன்னா ஸ்ரீரங்கத்தோட கோவில் நேரத்தை அடிப்படையாக வச்சு தான் எல்லா கோயிலையும் பரமபதவாசல் சொர்க்கவாசல் திறக்கிறாங்க. அதுவும் நம்ம இதில் போட்டிருக்கோம் எத்தனை மணிக்கு அவங்க பண்றாங்கன்றது.
இந்த சொர்க்கவாசல் வழியாக நாம் வந்தோம்னா நம்ம செஞ்ச பாவம், தெரியாமல் செஞ்ச பாவம், தெரிஞ்சு செஞ்ச பாவம் இல்லை, போய் வறுமை போய் நம்ம பிணிகள் போய் பிறவி பிணிகள் போய் கண்டிப்பாக சொர்க்கலோகத்தில் நமக்கு கண்டிப்பாக ஒரு இடத்தை நான் எம்பெருமான் நாராயண அருளி செய்வார். நல்லா தெரிஞ்சுங்க, கொலை செய்யறது, கொலை பண்ணுறது, அடுத்தவங்களை ஏமாத்துறது, அநியாயம் பண்ணுறது பண்ணிட்டு அந்த சொர்க்கவாசல் வழியாக எம்பெருமான் நாராயணர் முன்னாடி வர பின்னாடி அந்த சொர்க்கவாசல் வழியாக வந்தோம்னா நம்ம செஞ்சால பாவம்லாம் போயிடணும்னு நினச்சா ஒன்றும் நடக்காது. விரதம் இருக்கிற அந்த மூணு நாளும் இப்போ நாம் இருக்கிற முறையே தப்பு. விரதம் இருக்கிறவங்க இப்போ கண்ணு முழிக்கிறன்ற பேரில் என்ன பண்ணுறாங்க? சினிமா பார்க்குறதும் தேட்டருக்கு போகிறதும், இதுக்கு பேர் கண்ணு முழிக்கிறதா? இந்த விரதன்றதே மற்ற உலகவியல் வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு அவரை பற்றின சிந்தனை, அவரோட நாமாவளி, அவரோட பாசுரங்கள், அவரோட சுப்பிரபாதம், அவரை பற்றின கதைகள், நாமா நாமார்த்தம், இதெல்லாம் கேட்கறதுக்கு தான் கண்முழிக்க சொன்னான். ஆனால் நம்ம வேற விதமாக பண்ணுறோம். இந்த முறையில் நாம் இருந்தால் மட்டும்தான் நாம் எதிர்பார்த்த வெற்றி முன்னேற்றம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும். அதை தெரிஞ்சுங்க. சரி, இது மூன்று நாள் இருக்கணும்னு சொன்னோம்ல, தசமி அன்னிலேருந்தே விரதத்தை ஆரம்பிக்கணும். தசமி அதிகாலை நாலு நாற்பத்தி ரெண்டுலேருந்து முப்பது பன்னெண்டு மூணு ஐம்பது மணி வரைக்கும் இருக்கும். ஏங்க மூணு நாள் ஃபுல்லாக எங்களால் இருக்க முடியாதுன்றவங்க காலை மாலை தசமியில் உணவு எடுத்துக்குங்க. இரவிலிருந்து, அதாவது மாலை ஆறு மணிலேருந்தே எதுவுமே சாப்பிடக்கூடாது. வேணா தண்ணி துளசி போட்டு வச்சுக்கலாம், அதை மட்டும் குடிக்கலாம். ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, தண்ணி குடிக்காம எதுவுமே எந்த விரதமும் இருக்கக்கூடாது. அதுவும் இது மூன்று நாள், ஒரு நாளுக்கே அதுதான் முறை. மூன்று நாளைக்கு நம்ம உடல் புண்ணாயிடும். தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த நேரம்லாம் நாம் சாப்பிடுவோமோ அந்த நேரம்லாம் தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். சரி, இப்போ ஏகாதசி எப்போ? அதிகாலை மூணு ஐம்பத்தொன்று மணிக்கு துவங்குது. ரொம்ப அற்புதமான நேரம். நம்மளும் நம்ம சேனலில் திருப்பாவை திருவெம்பாவை போட்டுட்ருக்கோம். காலையில் மக்கள் எழுந்து படிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதனால் வந்து இதுவும் அப்படியே தொடர்ந்து ஆரம்பிச்சுட்டே வரும்போது நமக்கு மூணு ஐம்பதா. ஸோ ஏகாதசி முப்பது பன்னெண்டு ஆரம்பிக்குதா. அன்னைக்கு முழுக்க என்னைக்கு கண்ணு முழிக்கணும்? முப்பதாம் தேதி தான் கண்ணு முழிக்கணும். காலையிலே கோயில் குளிச்சு முடிச்சுட்டு திருப்பாவை திருவெம்பாவை பதிகள்லாம் பாடுங்க. நேராக கோயிலுக்கு போயிடுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் எப்போ சொர்க்கவாசல் முன்னாடி தெரிஞ்சு வச்சுங்க, அந்த நேரத்தில் போங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு போகிறது, எட்டு மணிக்கு போகிறது, அதுவும் பலன் கொடுக்கும். அந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம்ன்றது நமக்கு உண்டான சக்தி வாய்ந்த பலனை கொடுக்கும். சரி, அடுத்து என்ன? துவாதசியும் இருக்கணும். மூன்று நாள் இல்லையா? ஏகாதசி துவாத துவாதசியில முடிக்கிறது தான் மூன்றாவது நாள். துவாதசி எப்படி இருக்குன்னு போட்டாச்சு. துவாதசி பாரணை செய்யும் நாளுன்றது என்னன்னா, நாம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி இலை போட்டு வடை பாயசம் செஞ்சு அவருக்கு படைச்சிட்டு முடிஞ்சா ரெண்டு பேருக்கு உங்க பக்கத்துல இருக்கிறவங்க அன் அன்னதானம் பண்ணிட்டு நீங்க விரதத்தை பூர்த்தி பண்ணுங்க.
எப்போ வந்து துவாதசி எப்போ தொடங்குது நம்ம போட்டிருக்கோம். தொடங்குனதுக்கு அப்புறம்தான் நாம் இலை வச்சு இது சுவாமிக்கு வந்து படையல் போட்டு நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சு தான் அப்போ தான் மூன்றாவது நாள் தான் முடியும். அது காலையிலே பண்ணிடலாம், தவறு கிடையாது. அதனால தான் காலையிலே தான் தர மூணு மணிக்கு மூன்றரைக்கு தான் இருக்குது. நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அதுலேருந்து நீங்கள் குளித்து முடிச்சுட்டு காலையிலேயே பண்ணிவிட்டு சுவாமிக்கு இலை போட்டு பாயசம் பண்ணி எல்லாமே படைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை பூர்த்தி பண்ணிடலாம். ஆக இது மொத்தம் மூன்று நாட்கள் இருக்கக்கூடிய கடுமையான விரதம். விரதம் இருக்கும்போது இந்த முறையில தான் விரதம் இருக்கணும். நம்ம கண்ணு முழிக்கிறோன்ற பேர் வழியில் அதே மாதிரி வேலைக்கு போகும்போது பிரச்சனை இல்லை, வேலையில் நம்ம மனசெல்லாம் போயிடும். அப்போ கூட நினச்சா ஓம் நமோ நாராயணா அவரோட நாமத்தை நினச்ச மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் எந்த சுவாமிக்கு விரதம் இருந்தாலும் அவருக்குண்டான மூல மந்திரம், அவருக்குண்டான காயத்ரி மந்திரம் இல்லையா அதெல்லாம் தெரியலனா கூட அவரோட நாமா நாமாவளி, அவருக்கு அவருக்கு எந்த கடவுளுக்கு இருந்தாலும் அவருக்கு உண்டான நாமாவளியை நாம் தொடர்ந்து பாராயணம் பண்ணணும். ஓகேங்களா? நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை நைட்டெல்லாம் கண்ணு முழிக்கிறோம்ல, டிவி பார்க்காம சினிமா தேட்டருக்கு போகாம நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாடுங்க. எங்களால் அவ்வளோ பாட முடியாதுங்க, எங்களுக்கு தமிழ் தெரியாதுன்றவங்க அந்த நாமாவளியை எழுதுங்க. ஓம் நமோ நாராயணா கோவிந்தா நூற்றி எட்டு போற்றி இருக்குல்ல, அதை காதால கேளுங்க, எழுதி பாருங்க, அதையாவது பண்ணுங்க. ஆனால் அவரோட நாமத்தை மட்டும்தான் அன்னைக்கு அன்றைய தினம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கணும். அதை தவிர வேற எந்த இதுலேயும் நம்ம போகக்கூடாது. வேணா ராமாயணம் பார்க்கலாம், மகாபாரதம் கேட்கலாம், கதைகள் கேட்கலாம். அதே மாதிரி அவருக்குண்டான பெருமாளுக்கு உண்டான எந்த ஒரு கீர்த்தனைகள் கூட கேட்கலாம், தவறு கிடையாது. ஆனால் சினிமா பார்க்கறது, தியேட்டருக்கு போகிறது, உக்காந்து பரமபதம் விளையாடுறது, விளையாட்டு விளையாடலாம், அது குழந்தைங்க பண்ணலாம். பெரியவங்க இந்த மாதிரி குழந்தைங்க கண்ணு முழிக்கிறாங்கன்னா அவங்களால இதெல்லாம் படிக்க முடியாது இல்லையா, அவங்க விளையாடலாம். ஆனால் நம்ம பெரியவங்க இந்த மாதிரி முறையில் பண்ணாதான் நம்மளுடைய சந்ததியும் நல்லா இருக்கும், நம்மளுடைய சம் நம்மளோட சந்ததி சந்ததியோட சந்ததிகளும் கண்டிப்பாக நமக்கு நல்லது கிடைக்கும். நீங்கள் ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டம் வழியும் லட்சக்கணக்கில் இருக்கும். முண்டி அடிச்சுட்டு போகாதீங்க. என்ன பண்ணுங்க, முன்னாலே போயிட்டு கோயிலில் கூட நீங்கள் ஸ்டே பண்ணிடலாம், தப்பில்லை. அந்த டைமுக்கு போயிட்டு கூட்டம் வழியை அடித்து பிடிச்சி போகாமல் நாம் ஒழுங்காக நம்மளோட முறைப்படி எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி அவரோட நாமத்தை சொல்லி வீட்டில் கூட ப இருந்துட்டு கோயிலுக்கு போங்க. அந்த நேரம் பக்கத்தில் இருக்கிற எந்த கோயில்லையுமே அன்னைக்கு நடக்கும். கண்டிப்பாக அந்த நீங்கள் அங்கேயே தான் போகணும் இல்லை, எந்த ஒரு பெருமை என்ன புராதான கோயில் பண்ணால் இன்னும் நல்லது. ஸ்ரீரங்கத்தில் எப்போ பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா முப்பதாம் தேதி, அதுதான் ஏகாதசி. அதிகாலை நாலரைலேருந்து அஞ்சே முக்காக்குள்ளே பெருமாள் தரிசனம் நமக்கு கிடைக்கும். அவர் அப்படி வெளியில் வந்த உடனேயே மக்கள் அவரை பின்தொடர்ந்து அந்த பரமபத வாசல் வழியாக வருவாங்க. அதுதான் அந்த வழியாக வரும்போது தான் நம்மளோட பிறவி பிணிகள் தீரும், தெரியாமல் செய்த பாவங்கள் தொலையும், நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற பிணிகள் நோய்கள் நீங்கும்.
ஒரு வறுமையின் ஒழிஞ்சு ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் முறையாக இப்படி விரதம் இருக்கும்போது தான் கிடைக்கும். வருடத்தில் ஒரு நாளாவது இப்படி இருங்க. நம்ம திருமங்கை ஆழ்வார் சொன்னோம் பார்த்தீங்களா, அவர் ஒரே ஒரு பாசுரத்தை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த ஓம் நமோ நாராயணான்ற நாமத்தை இவர் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க பாசுரத்தில். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடு படு அடியார் படுத்துயர் ஆயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் பலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன். என்ன நாமம்? நாராயணா என்னும் நாமம். அழகா சொல்ற பாருங்க. அந்த நலம் தரும் சொல்ல நான் எந்த சொல்றாரு, நாராயணான்னு சொன்னாலே வாழ்க்கையில சகல துன்பமும் ஒழிஞ்சு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்கிறத குலம், நலம், பலம், செல்வம் எல்லாத்தையுமே சொல்லி அழகான பாசனம். ஆனா இவர் போய் என்ன முறையிடுறாரு? அவர் பாசுரத்தை பாட சொல்லி கேட்கல, நம்மாழ்வார் பாடின பாசுரத்தை நீ கேட்கணும் பெருமாள்னு விண்ணப்பிக்க செய்றார். இவரோட பக்திக்கெல்லாம் மயங்கித்தான் பெருமாள் அப்பேற்பட்ட அந்தஸ்து ஆழ்வார்ன்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்து அவர் வாழ்க்கையில எப்படியெல்லாம் முன்னேற்றத்தை கொடுத்துருக்காரு. நாமளும் எம்பெருமான் நாராயணரை முறையா பணிவன்போட அவரோட நாமத்தை சொல்லி வழிபாடு செய்யறவங்களுக்கு கண்டிப்பா நினைச்சது நடக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த நாள் இந்த நேரத்துல இப்படி நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்க என்ன நினைச்சீங்களோ அது அப்படியே நடக்கும். சாட்சாத் எம்பெருமான் நாராயணர் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில கொடுப்பார். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.